Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில அநேக தேவைகள் உண்டு. ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவைகள் விதவிதமாக இருக்கும். ஆனால் எல்லா தேவைகளும் சந்திக்கப்பட வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். சில நேரங்கள் நம்ம சுயத்தை நம்பி ஓடுகிறோம், பலத்தை நம்பி ஓடுகிறோம், மனிதர்களை நம்பி ஓடுகிறோம், பணத்தை நம்பி ஓடுகிறோம். ஆனால் இங்கே ஒரு தேவனுடைய மனிதன் சொல்லுகிற ஒரு வார்த்தை முற்றிலுமாய் நம்முடைய சிந்தனைக்கு நேர்மான நேர்மாறான ஒரு காரியமாய் இருக்கிறது. ஐம்பத்தி ஏழாம் சங்கீதம் ரெண்டாம் வசனத்தை நாம் வாசித்து ஜபிக்கலாமா?
எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன்.
என்ன ஒரு அருமையான வார்த்தை பாருங்களேன். எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். இந்த வார்த்தையை கேட்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, தேவனுடைய ஊழியக்காரர்களே, நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்க போகிற ஒரு தேவன் உண்டு. அப்ப ஏங்க நீங்க கவலைப்படுறீங்க? உங்க தேவைகளை நினைச்சு ஏன் கலங்குறீங்க? உங்கள் காரியங்களை சிந்திச்சு சிந்திச்சு ஏன் குழம்பி போயிருக்கிறீங்க, கலக்கப்பட்டு இருக்கிறீங்க? நமக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற ஒரு தகப்பன் நமக்கு உண்டு. உங்கள் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய காரியமா இருந்தாலும் அதை செய்து முடிக்கிற ஒரு தெய்வத்தை தான் நீங்கள் நானும் ஆராய்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதரனே, எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன்னு எவ்வளவு உரிமையா சொல்றாரு பார்த்தீங்களா? அந்த உரிமையை நீங்கள் நானும் பெற்று இருக்கிறோம். தைரியமாய் செல்லுங்க. நீங்க எதிர்பார்த்திருக்கிற காரியம் எவ்வளவு பெருசா இருந்தாலும், எவ்வளவு உயர்ந்ததா இருந்தாலும், முடியாது என்று நிலைமை இருந்தாலும், அதை நமக்காக செய்து முடிக்கிற ஒரு தகப்பன் நமக்கு உண்டு. அந்த விசுவாசமும் நிச்சயமும் உள்ளத்துல வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அது வர்றது ரொம்ப கஷ்டம். வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நமக்காக அவர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டு சொந்த தகப்பனாலே மறக்கப்பட்ட நிலைமையில் இருந்த தாவீதை கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி உயர்த்தி ஆசீர்வதித்து அத்தனை ஜனக்கூட்டத்துக்கு மேல் ராஜாவாய் அபிஷேகம் பண்ணினாரே. எத்தனை யுத்தங்களிலே ஜெயத்தை கொடுத்தாரே. எல்லாவற்றுக்கும் மேலாய் அவருடைய நாமத்திற்கு சாட்சியாய் நிறுத்தினாரே.
உங்களுக்கும் எனக்கும் செய்ய மாட்டாரா? ஆம் தெய்வ பிள்ளைகளே, அந்த நிச்சயத்தோடு கூட எப்போது இருங்க. நீங்க திரும்ப திரும்ப இந்த வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருங்க. எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற என் தேவனை நோக்கி கூப்பிடுவேன். எனக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், அவர் எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிறவர். அவர் நிச்சயமா எனக்கென்று வைத்திருக்கிறதை செய்வார். இந்த நிச்சயம் இருக்குமானால் நாம் வேண்டிக் கொள்கிற காரியத்தை அவர் நமக்கு தந்து நம்மை நிறைவாய் நடத்துவார். ஜெபிக்கலாமா? தேவ சமூகத்துல கண்களை மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, அப்பா, எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற, முடிக்க போகிற, முடித்து விட்ட என் அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீர் செய்ய வேண்டியவைகளை செய்து அவர்களை நிறைவாய் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.